தேவடியா தொழில் செய்யணுமா இருந்தா சாதாரணமா செய்ய முடியாது. எப்படி அம்மா சொல்றது? ஒரு இதுயா ஒரு ஒரு தொழிலுக்கும் ஒரு ஒரு தொழில் ரகசியங்குது. இந்த தொழிலுக்கு என்ன ரகசியம் நல்லா கேளுங்க. இங்க இருந்து கொல்லிமலை வேலை போய் அஞ்சனை மை செஞ்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா, உனக்கு தெரியாத வித்தியா
நாம என்னத்துக்கு போய் மேல விழணும், கட்டி பிடிக்கணும், அவர் வேணாம் நூக்கி சொல்லணும், நாம அங்கிருந்து வரணும். அஞ்சனை மையக்கு இது. இந்த மையை வைத்தால் எப்பேருக்கு அந்த ஆளுகளும் அசராத ஆளுகளும் நம்மளுக்கு மயங்குவாங்க. யாருக்கானா மை வேணுமா இருந்தா காலையில் நம்பர் கொடுக்கற, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அது அந்த மையறுத்து அரசரி நெற்றில் வைத்தால் அந்த மையறுத்து இந்த அரசரி நெற்றில் வைத்தேன்.
வீசிரா யாரு நாள் சனியம்.
அப்பா பா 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 பா.
மகாராஜா தூங்கி வந்துட்டியா? போலாமா நாட்டுக்கு?
அப்படியே எல்லா நரமும் சேர்ந்து ஒன்னா விண்ணு விண்ணுன்னு.
மகாராஜா ஆமா நாட்டுக்கு போலாமா?
ஏன் போடா ஏட்டா, போடா டேய், போடா எம்ஜிஎம் கோல்டு, பகாடி லெமன்.
போடா ஏட்டா. மகாராஜா மந்திரியா? இல்ல ராஜன் தான் அந்த ஆள் அங்கேயே தாரு.
ஆஹா, சோதி சேர் மாணிக்கமோ சுகபோக சக்கரையோ தித்திக்கு மாங்கனியோ திகட்டாத செங்கரும்போ. அடங்கொக்க மக்க நானா என்னைய அழகையோ அடிமன மரகதமே எந்த அமைதி சக்கரையே, மர மரகதமே இந்த அமைதி சக்கரையே. அடி ஜனத்தினங்கருமே ஏத்துக்கு மதுரையே.
அடி தேனே தினங்கருமே என் தித்திக்கு மாதுளையே. அடி மானே மரகதமே என் மயில் விழி
இங்க வாயா வலிக்கும்
வலிக்காத ஆகுமா? என் மயில் விழி சக்கரையே தேனே தினங்கருமே என் தித்திக்கு மாதிரியே.
சொல்லு மாமா.
அம்மா கொட்டான அடிக்க என் பேர் பாட்டாளுக்கு எவனும் பாத்துக்க முடியாது. ஐயோ, வானத்து நிலவுதான் அழகு என்று பெருமையா பீத்திக்கிறாங்க. ஆனா இந்த வண்ண முகத்துல அப்படி ஒரு கலங்கமே இல்லை. ஆஹா, ஐயோ கரண்ட் ஏறுது சார். ஆஹா, இதுக்குதான் ஐயோ பொம்பளைங்களை பாக்கணும்ன்றது. அடிவானத்து நிலவை போல அனைத்திருந்த பெண்ணை கண்டு, வானத்து நிலவை போல அனைத்திருந்த பெண்ணை கண்டு, முத்தான கட்டாழகி கட்டி முத்தான் தரும் ஓடி, முத்தான கட்டாழகி கட்டி முத்தான் தரும் ஓடி. ஐயோ
ஏ மகாராஜா, ஐயோ தேவடியா, அவன் தேவடியா,
ஏய்
அவங்கிட்ட போவாத.
இதுதானே இதுதானே என் தெய்வமே.
யா மகாராஜா, மானா சொன்னா கேளு மகாராஜா. ஐயோ பகவானே, ஏய் ஏய் புடிய புடிய
ஏய்
மகாராஜா, மானா இவளை நம்பி போவாத.
என் சாமி, என் குலதெய்வம்.
மானா மகாராஜா, இவன் பலப்பாடுற தேவடியா மகாராஜா, இவ ஆள் சரியில்லை.
ஏய் நீ யாரு? நீ யாருக்கு மந்திரி?
உங்க மந்திரி உங்களுக்கு
உன்னை எப்போ வச்சு நானு
என்னையவே மறந்து போயிட்டியா?
போடா டேய் போடா.
ஏய் பையா, இந்த காலத்துல வயசு பிள்ளைங்களை பார்த்தாவே ஒரு ஒரு நொச்ச நொட சொல்றாங்க.
ஆ
கழுத்துல வேற அந்த கிரகத்தை போட்டுக்கிறாங்க. கலட்டு புர்ரா
இறகத்து இது யார் இறாதுக்கு
எங்கன்னா விசிறி அடிச்சிருப்பான். எத்தனையோ ஐயோ சாமி,
இறகம் கரிமுய். நம்மளுக்கு அதெல்லாம் ஒரு கெதியா போட்டுக்கலாம், கழட்டிக்கலாம்.
ஓ
நம்மளுது நம்ம தொழில் அப்படி இல்லையா?
அத பார்த்தா இவ ஏதோ
இது யார் மேல விழுந்தா அவங்க சொத்து பூரா இவ்வளவு கோயிந்து கோயிந்தா கோயிந்தா அவன் மாட்டினா அந்த வெள்ளச்சாத்துக்கார அவன் தான் கோயிந்து கோயிந்தா கோயிந்தா.
செஞ்சனா
தொட்டுட்டாடா அவன் உனக்கு சொட்டு போறான். போயிருந்தா
ஆ
வானத்து நிலவை போல் வனத்தில் இந்த பெண்ணை கண்டிருக்கிறேனே.
இருக்கிறேன்.
ஏய் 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 ஒத்து கூட வாங்க.
ஓகே.
அவன் என்ன சொன்னா நீ மாட்டிக்கின்றான்றான்.
ஆ
என் சுண்ணி ஒரு ரூபா கூட.
ஐயா,
வானத்து நிலவை போல் இந்த வனத்தில் உன்னை கண்டிருக்கிறேனே கண்ணே.
ஆமா,
உன்னை பார்த்த உடனே எனக்கு நீ முழுக்கும் கிளம்பிட்டா கிளம்பணுமே.
எனக்கு எப்படிக்குது? ஐயோ, இது எனக்கு மட்டும் கிளம்பா இருக்குமா? என்னங்க சீரக சம்பா நல்ல குத்தி நான் சோறு தான் வச்சிருக்கேன், சோறு தான் வச்சிருக்கேன்.
எப்படி?
அந்த சேலத்து மாமால கொண்டு வந்து நான் அரசமும் வச்சிருக்கேன், மாமா அரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரியாலாம், சாப்பிட்டு போறீங்களா, சாப்பிட வாரியாலாம். ஐயோ, ஒரே சாப்பிட்டு அப்படியே செலவிட்டுக்கோ.
கஞ்சி எப்படிக்குது உனக்கு? நேத்து மாதிரி கிளம்பணும்.
மாமா பாரு, உனக்காக சீரக சம்பா நெல்லு குத்தி சோறு செஞ்சிருக்கிறியா?
உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா? எல்லா நரமும் அப்படி ஒரு மாதிரியா துடிக்குது.
என்ன பண்ணுது தெரியலையே.
நீ ஆவாக்கும் ஆசையாகுதே பெண்ணே, ஆசையாகுதே, ஆசையாகுதே பெண்ணே, ஆசையாகுதே. இந்த அருமை எந்த பெண்ணின் மீது ஆசையாகுதே, இந்த அருமை எந்த பெண்ணின் மீது ஆசையாகுதே. மோசமாகுதே பெண்ணே, மோசமாகுதே, மோசமாகுதே, மோசமாகுதே. இந்த முத்தான பெண்ணின் மீது மோகமாகுதே, இந்த முத்தான பெண்ணின் மீது மோகமாகுதே. ஐயோ என் செல்வமே, என்ன ஒரு ஆசை தெய்வம் என் சாமி.
ஆ ஆ
ராணியம்மா தேடும் வாயா. அது தேவடியாடு போய் போய் மாட்டினது அவதான்.
யாரு தேவையா? என் குல தெய்வமே இத்தாண்டா.
ஐயா, என்னைய பார்த்து தேவடியான்றா?
பகவானே, தேவடியா கால கும்புற கூதி மகன் என்னைக்கு உருப்படி ஆகுறானா?
என்ன
அவன் புள்ள கூட உருப்படி ஆகுறது.
எப்ப அவன் தேவடியான்னு சொன்னாலும் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நான்
இங்க பாரு, இங்க வாங்க சாவரம் பாரு.
சொல்லு.
நீ போறதா இருந்தா என் பணத்தை தாண்டிட்டு போ.
வர்ற எல்லாம் இப்படிதான் இருக்குது நாட்டுல.
மாமா, நான் உனக்கு அவசரமே நான் இருக்கிறேன்.
கட்டணம் பொண்டாட்டி விட்டுட்டு
போறதானா என் பணத்தை தாண்டிட்டு போ.
கட்டணம் கட்டணம் பொண்டாட்டி விட்டுட்டு கணவன்
செல்லம். ஓ
ஏய், உனக்கு மொத்தம் கொடுக்கணும்.
ஏய் மாறி கறக்கு.
பாரு, பின்னாடி திரும்பு, சூத்த காட்டு.
ஏய் ஏ மகாராஜா கல்யாணம் நான் ஒரு சிந்து
ஏய், என்ன ஒரு நறுமணம்.
என்ன சொல்றீங்க?
பப்புனுக்கு போறாங்க.
நான் ஒரு சிந்தி,
அவ அது சொல்ல போனாங்க.
இரு, நான் சொல்றேன், என்னமா சொல்றேன்.
நான் ஒரு சிந்தி,
நான் ஒரு சிந்து பாத்ரூம் சந்து நாத்தம் பொறுக்கவில்லை. அங்க தண்ணி இருந்தோம், டப்பா இருந்தோம், இவ சூத்து காலுவவில்லை.
தண்ணி இருந்தோம் உண்டவாயா
கழுவாத சூத்துக்கு என்னென்ன பேரோ அது காஞ்சி போன பின்னாடி பேக்கிறது யாரோ.
இதுக்கு பாத்தியா எவ்வளவு கேவலம் பேசுறாங்க.
எல்லாம் அவனுக்கு என்ன என் மயிறு தெரியும். அப்படியே சூத்துக்கு மொத்தம் கொடுத்தது என்ன ஒரு நறுமணம் நறுமணம்.
மகாராஜா அவ கழுவி போறோம் போறோம். யார் யாருக்குன்னா கொடுத்தது? என்னைக்குன்னா பொண்டாட்டிக்கு அப்படி கொடுத்துருக்கிறியா?
யாரு இவத்தானா என் பொண்டாட்டி?
பொண்டாட்டி யாரு?
இவ
மகாராஜா ராணியம்மா தேடுவா போறவா.
வேற இந்த ராணி மயிறு மத்தன் என்ற பேச்சையும் கேட்காத.
யா யா
வேற இந்த கனகாமாவூர் பட்டணத்துல பாதி நாடை கூட உனக்கு கொடுத்துறோம்.
மகாராஜா, நான் அந்த மாதிரி தப்பு போக மாட்டேன் மகாராஜா. அவளை நம்பி இங்க பாரு, நான் சொல்ற கூட கால கூட
உன் காலை கூட புடிச்சுக்கிறோம். எனக்கு கல்யாணம் ஆகிற விஷயத்தை மட்டும் சொல்லிடுறாங்க.
அவகிட்ட போவாத. அவ தேவடியா எப்பா
ஏய், பல்ல விட்டு விடுவேன்.
பாவமான மகாராஜா
சொல்ல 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 இத்தனை பேச என்ன தேவையானே சொல்லிருக்கிறான்.
போச்சு.
யாரு தேவையா? என் தெய்வமே
வேணுமா வேணாமா? நான் வேணுமா வேணாமா?
நீ தான் எனக்கு உயிரே, நீ தான் எனக்கு உயிர்.
அப்ப என்ன தேவையான கேட்கற கம்பெனி இருக்கிற ஓரம் கூலி பாரு
கட்டளையை வரும் மாட்டேன், கட்டி முட்டை தர மாட்டேன், முத்தலைக்கு வரும் மாட்டேன், கட்டி முட்டை தர மாட்டேன், முத்தலைக்கு வரும் மாட்டேன், முத்தலைக்கு தர மாட்டேன், முத்தலைக்கு வரும் மாட்டேன், முத்தமது தர மாட்டேன். என் கட்டளைக்கு வரும் மாட்டேன்.
பாரு மோடி.
அவனுக்கு பொறாம அப்படியே நாட்டு கட்ட மாதிரி கேட்பாரு, கரு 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 கருன்னு.
ஆஹா, ஐயோ சாமி, என்ன எத்தனையோ பேருக்கிட்ட நான் போய் எங்க போற?
ஏய் அவர் எதுவும் சொன்னாங்க.
ஏய், எங்க எந்த பக்கம் போற? நடப்போற நாடு வரணும்னா எத்தனையோ அம்மன் கிட்ட போயிட்டு ஆனா சுத்தமான நாட்டு கட்டன்னு சொன்னார் பாரு. அப்படியே நூத்துல ஒரு வார்த்தை அப்படியே சுத்தராட்சி மாதிரி இருக்குது.
இப்படி ஒரு அழகு கட்டு போறது குடுத்து வச்சுக்கணும்.
எது அழகு?
பாரு, நான் என்னவோ
ஏன் மகாராஜா குயிலாட்ட பொண்டாட்டிய வச்சுக்கின்னு குரங்காட்ட பூஜை கேக்குதா உனக்கு?
ஏன்
ஆமா
செல்லம் அவங்கிட்ட போவாத, அவன் ஆள் சரியில்லை வாங்கி.
பாரு சாமி, அப்படி இருந்தாலும் இப்படி எல்லாம் பேசுறியே.
அவன் சேலை தூக்கும் காத்துதான் உன்ன போல குறும்புதான், ரட்ட வட சைனுதான் தொட்ட இடம் எனக்கு தான், உதட்டு மேலதான் என் உதடு தூங்கணும்,
வானா வானா எத்தனை
மாமா இந்த மனசுல சாவி என்ன இனிக்கணும், இந்த ரவுக்க போல இருக்கமா சாவி என்ன இருக்கணும், இட்லிக்கு
ஐயோ,
மகாராஜா
மாவு ஆட்டையில என்னைய தேத்தி கட்டி போட்ட.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு உன்னை ஆட்டிருப்பா மானா.
யார் எங்க கை தப்பு? கோயில் கும்பாபிஷேகம் கண்ணாதா கண்ணான கட்டிவிட்டு கை தட்டு.
ஏ செல்லம் தெரியாம பார்த்து போட்டேன், உன்னை தெரிஞ்சே தான் நான் மாட்டிக்கிட்டேன். என்ன
அப்படியே சூரியனை நேரா
என்ன நடக்க போகுதோ, எங்க முடிய போகுதோ, தொல்லையா செடி தூக்கமே போச்சுடி.
ஓ
மகாராஜா போலாமா நாட்டுக்கு?
சிவா பூஜையில கரணி தோடுதா அப்படியே இந்த புண்டெல்லாம் எவ்வளவு?
இவனை நம்பி போவாத மகாராஜா.
ஏ அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன் வேலைக்காரன். மேரா தில்லு சே தில்லு மில் கயா, மேரா तेरा से प्यार हो गया,
யார் ஓகேவா?
எதுவும் பேர் வச்சிரு.
என்னங்க
दिल से दिल मिल गया, मेरे तेरे शरण गया, मेरी तेरी दिलरुबा, मेरी तेरी दिलरुबा, सच सच तरने गया, मेरे तेरे तरने गया,
ஏய்
ஏ பக்க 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 பக்க
என்னங்க தாயா தாயா நீ?
मेरे साथ प्यार हो गया.
நான் ஏன்டா இன்னுமே எனக்கு கல்யாணம் ஆகலன்னு நினைச்சேன்.
चलो உனக்கு கல்யாணம் ஆகலையா?
ஆமாங்க.
எனக்கும் ஆகல.
மகாராஜா ராணி அம்மா
என்ன என்னமோ சொல்றா? நிஜமா கல்யாணம் ஆகலையா?
எனக்கு நான் ஏன்டா பகவானே இந்த கும்பாபிஷேகம் தரும் போது கூட காலையில கூட வந்திருந்தேன் நானு.
ஆ
கடவுளே இன்னும் வரைக்கும் கல்லுன்னு ஒரு பொண்ணை காட்டல, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறதுன்னு நான் நினைச்சுட்டு வந்தோம்.
அவங்க போய் வசம் பண்ணி அதை பண்ணி தான் பண்ணுவாங்க. பண்ணிட்டு கூட்டுவாங்க. உனக்கு ஒண்ணும் இல்லை, ஒன்னும் போர்ல அடிக்க மாட்டாங்க, வந்துருவாங்க.
என்ன பண்ணுவ, போர் அடிக்குது அவனுக்கு.
அப்படியே கட்டத்துக்கு வரணும். அந்த நாளும் இப்படிதான் போவோம்.
ஜி இந்த நாலு பாருங்க ஜி.
அது கதையை அப்படிதான் போவோம்.
சரி விடுங்க.
நாங்கன்னா கம்மியா பண்றோமோ, ஓரமா பண்றவங்களாம் பார்த்துதான்
இல்ல நான் ஏதோ கம்மியா தான் பண்ணேன் ஜி, மிச்சமாலாம் பண்ணல.
ஏய் மாமா சொல்லு, கல்யாணமே ஆகலையா?
இங்க பாரு, இங்க உக்காந்துக்கிறவங்க தலை சத்தியமா, இந்த பூமி சத்தியமா, எனக்கு கல்யாணம் ஆகல, கல்யாணமே ஆகல.
என்னது நல்லா போச்சு வசமா. இப்பதான் ஒருத்தன் கிடைச்சிருக்கிறான். கல்யாணம் ஆகல, காசு பணம் வேணும் இல்லையா? என்னங்க மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற?
நீ மட்டும் எனக்கு கிடைச்சிட்டுன்னு வச்சுக்க, எங்க போவேன் நானு?
இப்பயே வரியா? எங்க
அட திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, ஐயா காதலுக்கு பத்து கோடி கட்டுலேசா, என் மலையேறி பாரு தலைமுடிய பாரு, கட்டி மேல கட்டிடுச்சுன்னா அதுக்கு நீ மட்டும் எனக்கு கிடைச்சிட்டுனா செல்லம்.
அப்படியே எப்படியே
திருப்பதிக்கு போய் மொத்தம் அடிக்குவோம் நான்
இவ்வளெல்லாம் சொல்றியே ஐயா, பெண்டாதி உனக்கு இல்லையா?
சொல்றியே.
பெண்டாதி உனக்கு இல்லையா? பெண்டாதி இல்லாவிட்டால் பேதையாலோ நான் வருவேன். பெண்டாதி இல்லாவிட்டால் பேதையாலோ நான் வருவேன். ஆனால் கேளுங்கள் சுவாமி,
என்ன கேக்குற
ஒரு நாட்டுக்கே அரசுதான் இருக்கிறீங்க, இது நாள் வரை கையா கல்யாணம் இல்லைன்னு சொல்றீங்க.
இருக்கிறியே? ஆமா,
சத்தியமா உனக்கு பொண்டாட்டி இல்லையா?
நிஜமாவே எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கும் கல்யாணம் ஆகல.
ஆமாங்க.
அம்மா எவ்வளவு நேரம் இப்படி பேசினுக்கிறீங்களே, என் பேர் என்னன்னு கேட்டியா?
பாத்தியா என்னங்க பேரு?
கனக மகாராஜன்.
பாப்பா.
உன் பேரு?
ஆ, என் பேரு என்ன தெரியுமா?
உன் பேரு என்ன குட்டி? என்னடா செல்லம்?
என் பேரு
என் அமுல் பேபி சொல்றா.
சுப்புதாசி.
ரொம்ப நீட்டா இருக்குது. சுப்பு தாசின்னு பேரு எவ்வளவு நீட்டு கூப்பிட முடியுமா? சின்ன அப்படி சுருக்கி கூப்பிடணும்.
ஆ, சுப்புதாசின்னு எப்படி கூப்பிடுவியா?
எப்படி கூப்பிடுவேன் நானு? சூப்பி.
என்னது?
நீ சுப்புதாசி சூப்பி. கன மகாராஜன் எப்படி கூப்பிடணும்?
Copy
ஆமா சூப்பி காபி.
சூப்பி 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 சூப்பி.
copy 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 சூப்பி.
ஏய் ஏய் அவன் சூப்பு தான் திருப்பி சொல்லு சூப்பி.
ஏங்க நான் அவனுக்கே பொறாமையாக்குது. அதனால கனக மகாபுரி பட்டணன்றியே
கல்யாணம் ஆகலதான், ஆனா வீட்டுல ஒரு மூதேவிக்கிறா. இந்த சிறுதேவியை விட்டுட்டு போறதுக்கு மனுஷி வரல. அந்த மூதேவி கிட்ட இந்த சிறுதேவி எப்படி அழைச்சின்னு போறது? சரி சமாளிக்கலாம் விடு.
சுவாமி, அப்படி இருந்தாலும் பாருங்க, கனக மகாபுரி பட்டணம்னா எவ்வளவு சொத்து இருக்கும்?
செல்லம். கனகமாபுரி பட்டணத்துக்கு நான் ராஜா. அந்த நாடு சொத்து சுகம் அனைத்து எனதே.
நானு நீ ராஜா,
நீ என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கினா நீ ராணி,
நீ ராஜா, நான் யாரா?
நீ நீ குவாஜா.
ஏய் ராணி,
என்ன நான் சொல்றேன் பாருங்க.
ரோஜா.
ரோஜா,
என்னங்க, அதனால அந்த நாட்டிற்கு வந்ததே உண்டானா திடீர்னு ஒரு பெண்ணை கூட்டு வந்துட்டாருன்னு மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க.
ராணி நீ. ஆ ஆ ஆ
என்னடா இவன் மேல என்ன இருக்குது, என்ன சொத்து சொதங்குது, எங்க பேர் இருந்தவளோ, யாரு வளர்ந்தவளோ, யாரு வீட்டு புள்ளியான்னு சொல்லி எனக்கு கேவலம் பேசுவாங்க.
ஆ அதனால
எனக்குன்னு எதுவும் வேணாமா?
இங்க பாரு, கல்யாணம் இங்கேயே காந்தர்வ திருமணம்.
ஆ ஆ
கல்யாணம் இங்கே பண்ணலாம், இங்கேயே பஸ்ட் எய்ட் காட்சி.
ஏன் காட்டுல பண்ணிருந்தா யாரு பாக்குறது? காட்டுல இருக்கிறது தான் பாக்கும். நாட்டுல போய் பண்ணாதான் எல்லாருக்குமே தெரியும்.
தேவரலி முருகன் கோயில் பின்னாடி போய் பாரு, காட்டுல எத்தனை பேர் கிடக்குறாங்க.
அதனால ஐயா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்படின்னா நாட்டுக்கு ஒண்ணு அழைச்சின்னு போகணுமா?
ஆமா.
கல்யாணம் ஆயிக்கணும், நாட்டுக்கு ஒண்ணு கூட்டின்னு போகணும்.
பின்னனா பின்ன
சரி பாப்போம் என்ன நடக்குதான்ட்டு. சரி பொறப்பல்லாமா கானகம்.
ஏய் சொத்து பத்தெல்லாம்
பாரு, உனக்கு சொத்து தானே வேணும்.
ஆமா.
ஒரே நிமிஷம் இருப்பாரா உனக்கு? பாரு, என் பேர்ல இருந்தானா உன் பேர்ல இருந்தானா?
ஆமா ஆமா, நீ ராஜா.
நீ ராணியாவ போறவ, ராணி ஆயிட்ட, நான் ராஜா.
ஓ பின்ன ஆமா ஆமாங்க.
என் பேர்ல இருந்தானே உன் பேர்ல இருந்தானே சொத்து. உனக்கு சொத்து தானே முக்கியம். சொத்தை கொடுத்தாதான் நீ வருவே எனக்கு கூட.
ம்
வாடம் அப்பங்க போட்டா அடிக்கான்ட்டு. இந்த
மகாராஜா சத்தியமா கையெழுத்து மட்டும் போடுறாதா, சொத்தே எழுதி கொடுக்காத மகாராஜா.
இரு, உனக்கு எதுனா போறேன்னா உனக்கு எதனா எழுதி கொடுக்கறா?
மானா நான் புத்தி மாதிரி சொல்றேன் கேளு.
ஏய், உன்னை கூப்பிட்டா நீ செருப்புல இருடா. அடா வாடா வாடா.
அவன்தான்.
கனகமாபுரி பட்டணம், நாடு நகரம், இந்த அரச உடை, இந்த அரச முடி அனைத்துமே சுப்புதாசிக்கு சார்ந்தது.
ஏ சரி,
இப்படி
இனிமேல ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ண மாந்தாலையும் ஆசை நினைப்போம்.
உன்னைய கேட்டுதான் நான் எடுக்கணும், நீயே கொடுக்குவ எனக்கு.
ம்
அரண்மனை ஐயோ
எனக்கு பாவாடி அது ஒரே ஆ
உக்காரு உக்காரு.
உனக்கு தான்
பாரு, இந்த மண்ணில உன் பாதம் படக்கூடாது.
ஆ பின்னடா பின்ன இதானா?
எங்களுக்கு இது காலு காட்டு தொடி.
எது?
எத்தனை தாவு பண்ண சேர்த்து இறங்காது.
பாரு, நீ இங்கேயே வெளியே உக்காந்துக்கிறியான்.
ஓய் ஆ
வீட்டுல ஒரு வேலைக்காரிக்கிறான்.
சரி.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றோம்.
ஓ நம்மளுக்கு ஓ
ஆஹ் அதனால பால் பழம் பேரிச்சி பழம் வேணும் ரெண்டு கிலோ, அதெல்லாம் வாங்கினா சொல்றோம்.
ஆ ஆ சரிங்க.
அப்பதான் ஊட்டச்சத்து அதிகமா கிடைக்கும்.
பின்னடா பின்ன
இந்த கீடு வேற வருது.
மறுக்குதா?
காணாகாம போன மண்ணே சுவாமி மன்னா என்ன வர காணலையோ. எப்ப நல்லா வருவாரோ சுவாமி நாதா என் முகத்தை பாப்பாரா. எப்ப நல்லா வருவாரோ என் முகத்தை பாப்பாரா.